ஓகே, நம்ம வந்து நிறைய பேர் வந்து பிளாட் வாங்குகிறோம். வாங்கும்போது இந்த மாதிரி கல் போட்டிருக்கு, இது எப்படி அளக்கிறது, இது எப்படி மீட்டரில் இருக்கும், இது எப்படி நான் செக் பண்ணுறது அடி கணக்கில், இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் வரும். ஓகே, இந்த பிளாட்டோட கல் பார்த்தீங்கன்னா மூணுன்னு போட்டிருக்கு. ஓகேவா? மூணு அப்படின்னா இப்போது இது மூணு, இந்த பக்கம் வந்தீங்கன்னா நாலுன்னு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த பக்கம் வர்றது நாலு பிளாட்டு. ஸோ இது இந்த இடைப்பட்ட இந்த கல்லுலேருந்து இன்னொரு கல் இங்கேருந்து பார்த்தா ஜூம் பண்ணி பார்ப்போம். ஜூம் பண்ணால் அங்கே மூணுன்னு தெரியுதா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த கல்லுலேருந்து நான் அந்த கல்லுக்கு அளந்தா அந்த டிஸ்டன்ஸ் தான் இந்த பிளாட்டுக்கு. ஸோ இந்த கல் இப்படி யூஸ்வலாக இப்படி நமக்கு தெரியும் ஸ்கொயராக இருக்கும். இல்லை எங்கே சார் டேப் பிடிக்கிறது? டேப் காட்டுங்க. சரி, இந்த கல்லில் நான் டேப் இங்கே பிடிக்கணுமா இல்லை இங்கே பிடிக்கணுமா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். சார் நான் வந்து இந்த இடத்துல எப்போவுமே சென்டரில் பிடிக்கணும். ஏன்னா இது நாலில் இருக்கவங்களுக்கு பாதி, மூணில் இருக்கவங்களுக்கு பாதி. இது இப்படி தான். ஒரு சமயம் நம்ம வந்து இப்போ அடுத்த கல் அங்கேருந்து காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு இங்கேருந்து நம்ம டேப் பிடிப்போம். ஓகேங்களா? ஸோ சென்டராக இங்கே பிடிச்சிருக்கேன். இப்போது ஆ போங்க, நேராக போங்க. ஸோ அதையும் சென்டராக பிடிங்க. ஓகே, அவர் பிடிச்சிட்டாரு. நம்ம நேராக அங்கே போவோம். நீங்கள் அப்படியே டேப் பிடிச்சிக்கோங்க. ஓகே, ஆ ஓகே. நான் இப்போ நேரில் இப்போ நம்ம போய் பார்ப்போம். இந்த பிளாட்டில் நம்ம எங்கே அளக்கணும் அப்படின்னா இது வந்து சென்டர். சென்டர்னால் இங்கே பார்த்தோம் நம்ம one thirty six. So one thirty six இல்லை ஒன் தேர்ட்டி செவன் இதுதான் வந்து சென்டர். இப்போ எடுத்துருங்க, இப்போ எடுத்துருங்க, டேப் எடுத்துருங்க. ஸோ ஒன் தேர்ட்டி செவன் இதுதான் சென்டர். நம்ம லென்த் எவ்வளோ வருதுன்னு இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம இந்த கல்லோட வித்தை பார்த்தோம். இப்போ லென்த்து பார்க்க போகிறோம். இதோட லென்த் எவ்வளோன்றது இது ரோடுன்றால நம்ம வந்து இங்கே வந்து சென்டராக எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இந்த இடம் முன்னாடி பக்கத்தில் இந்த பக்கம் பிளாட்டு கிடையாது, ரோடு. அப்போ யாரும் ஆக்குபேஷன் யாரும் கிடையாது. அப்போ நாம மட்டும்தான் இதை ஃப்ரண்ட்டை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இங்கே போடணும், நம்மளோட இதை அங்கே போட்டுட்டு. ஸோ இப்போ அவர் வந்து அங்கே மார்க் பண்ணி நம்ம டேப் பத்தலை அப்படின்னா ஸோ ப்ராப்பராக கல் வச்சுக்கணும். ஸோ பெரிய டேப்பாக இருந்ததுன்னா ஒரே வாட்டி மீட்டரில் அளந்துக்கலாம். சரி, ஓகே, அவர் கல் வச்சுருக்காரு. நீங்கள் அப்படியே போங்க, டேப் எடுத்துகிட்டு போங்க. இப்போ அங்கே எப்படி அளக்கிறதுன்றதை நம்ம இப்போ பார்த்துருவோம். கல்லுக்கு மேலே வைக்கிறீங்களா? ஓகே, அங்கே எப்படி இருக்குன்னு போய் பார்த்துக்கலாம். ஸோ இந்த பிளாட்டில் நம்ம எங்கே அளக்கணும் அப்படின்னா இது வந்து சென்டர். சென்டர்னால் இங்கே பார்த்தோம் நம்ம. இந்த பிளாட்டுக்காருக்கு இவ்வளோ தான் பங்கு. ஸோ இந்த பிளாட்டில் வரவங்களுக்கு இந்த பாதியில் இந்த பகுதி, அந்த பிளாட்டில் வரவங்களுக்கு இந்த பாதி. ஸோ இப்படி தான் வந்து நம்ம நம்மளோட இடம் வந்து இந்த பிளாட்டுக்கு இதுதான். ஓகே, ஸோ இங்கேருந்து நம்ம வித்து அளந்தோம்னா இது எவ்வளோ வருதுன்னு பார்த்துடலாம். ஓகே, இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி டேப் எங்கே பிடிக்கணும்? சென்டர் ஆஃப் the ஸ்டோனில் நம்ம இப்படி பிடிக்கணும். ஸோ இப்போ அவர் எவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்குன்றதை நம்ம போய் பார்ப்போம். ஓகேங்களா?
சென்டராக எடுத்துக்கோங்க. இன்னும் சென்டராக போங்க, இன்னும் சென்டராக, இன்னும் கொஞ்சம் வலிங்க டேப், இன்னும் வலிங்க லைட்டாக, ஆ லைட்டாக.
அவ்வளோ முடிச்சு முடிஞ்சிச்சு.
ஓகே, பெண்ட் இருக்கலாம். ஸோ எயிட் ஹண்ட்ரட். ஸோ இதுதான். ஓகே, இங்கே ஏன் எடுக்கக்கூடாதுன்னா இது அந்த பிளாட், இது இந்த வரைக்கும் தான் நம்மளுது, இந்த பகுதி தான் இந்த பிளாட், இது புரிஞ்சுதா? இந்த பகுதி மட்டும்தான் இந்த பிளாட்டுது, இது அந்த ப அந்த பிளாட்டுது, இது இந்த பிளாட்டுது, இது அந்த பிளாட்டுது, அப்படி தான் பிரிச்சுக்கணும். ஸோ இதோட லென்த்தை வச்சு இந்த ஏரியா எவ்வளோ வருதுன்றது இப்போ நீங்களே கணக்கு போடலாம். நீங்கள் இப்போது ஸ்க்ரீனில் இப்போ காட்டுறேன் எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம்.
ஓகே, நம்ம முதல்ல எடுத்த அளவு வந்து நூற்றி முப்பத்தி ஏழு, அதாவது ஒரு சைட் நம்ம எடுத்தது. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து இரநூ முந்நூற்றி பதினாலு இன்ச்சஸ், அதான் எட்நூறுன்னு காட்டுறதா சென்டர் கல்லுன்னு பார்த்தோம். ஸோ அது முந்நூற்றி பதினாலு. நீங்கள் கேட்கலாம், ஏன் சார் இன்ச்சஸ்ல எடுத்தீங்க அப்படின்னு. இப்போ நான் வச்சிருக்க டேப் வந்து எனக்கு இன்ச்சஸ்ல இருந்ததாலும் இன்ச்சஸ் எடுத்தேன். மீட்டரா இருந்தால் நம்ம மீட்டரா எடுக்க போகிறோம். ஸோ மீட்டரா இருந்தாலும் இன்ச்சஸ் இருந்தாலும் எந்த சென்டிமீட்டரா இருந்தாலும் இல்லை ஸ்கொயர் ஃபீட் டேப் வந்து எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் ஆன்சர் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ நான் ஃபைனலாக எடுத்த ரீடிங் என்னன்னா, இந்த பக்கம் முந்நூற்றி பதினஞ்சு, இந்த பக்கமும் முந்நூற்றி பதினஞ்சு, மேலையும் கீழேயும் நூற்றி முப்பத்தி நாலு. இப்படி இருந்தால் நம்ம எப்படி கணக்கிடுறதுன்னு என்னோட முன்னாடி வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாக பேசியிருந்தேன். ஸோ அதை ஒரு வாட்டி மறுபடியும் ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். முந்நூற்றி பதினஞ்சு மட்டும் ரெண்டு பக்கம் ஆட் பண்ணி அதை டிவைட் பண்ணி டிவைட் பண்ணால் மறுபடியும் முந்நூற்றி பதினஞ்சு பதினஞ்சு தான் கிடைக்குது. நீங்கள் கேட்கலாம், சார் ரெண்டுமே ஒன்றா இருக்கும்போது எதுக்கு அதை டிவைட் பண்ணி ஆட் பண்ணி டிவைட் பண்ணால் அதே தான் வரப்போகுது, அது ஸ்ட்ரெயிட்டாக முந்நூற்றி பதினஞ்சே போட்டுக்கலாம்னா கரெக்ட். ஒருவேளை முந்நூற்றி இருபத்தி ஒன்று அப்படின்னு ஒரு அளவு இருந்தது ஒரு பக்கம், முந்நூற்றி பதினஞ்சு இல்லாமல் ஏதாச்சும் ஒரு பக்கம் இருந்தா, ஸோ அதை சமநிலைப்படுத்தும் போது என்ன ஆகும், முந்நூற்றி பதினெட்டு கிடைக்கும். ஸோ அந்த பழக்கம் நம்மகிட்ட இருக்கணும். ஸோ சமமாக இருக்குன்னா ஒன்று எடுக்கணும்னு தெரியும், சமம் இல்லாதப்ப என்ன செய்யணுன்றது நமக்கு தெரியாமல் போயிடும். ஸோ அதுக்கு தான் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி டிவைட் பை டூ பண்ணணும். ஸோ ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் ஆட் பண்ணால் முந்நூற்றி பதினஞ்சு தான் வருது. அதே மாதிரி தான் இந்த பக்கம் ஆட் பண்ணாலும் நூற்றி முப்பத்தி ஏழு தான் வரப்போகுது. சரி, இப்போ லாஸ்ட்டாக நமக்கு இப்போ தெரிஞ்சிச்சு, ஒரு பக்கம் முந்நூற்றி முந்நூற்றி பதினஞ்சு, இன்னொரு பக்கம் நூற்றி முப்பத்தி ஏழு. அப்படின்னா இதான் length length into breadth. So நீட் வந்து இதான். ஸோ இது எப்படி கால்குலேட் பண்ணுறது நம்ம ஏற்கனவே அந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இன்னும் ஒரு வாட்டி தெரியாதவங்களுக்கு இப்போ முந்நூற்றி பதினஞ்சு இன்ச்சஸ் அப்படின்னு இருக்கு, அதில் எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னா நமக்கு தெரியும் பன்னெண்டு இன்ச்சு தான் ஒரு ஃபீட் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ முந்நூற்றி பதினஞ்சுல எத்தனை ஃபீட் இருக்குன்னா டிவைட் பை டூ டுவெல் போட்டால் என்ன கிடைக்கும் நமக்கு, twenty six point two five feet. இது ஒரு பக்கத்தோட லென்த்தோட கிடைச்சிச்சு. பிரெத் இது அதே மாதிரி நூற்றி முப்பத்தி ஏழு பை டுவெல் போட்டோம்னா பதினாலு புள்ளி நாலு ஃபீட். இதான் நமக்கு ஃபைனலாக கிடைக்குது. இப்போ புரிஞ்சிச்சா? இதை நம்ம வந்து இன்ச்சஸ்லேருந்து ஃபீட்டாக கன்வெர்ட் பண்ணிட்டோம். சரி, இப்போ இதே மீட்டர்ல கன்வெர்ட் பண்ணோம்னா நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு இன்ச்சு, இப்போ நம்ம இன்ச்ல இருந்து கன்வெர்ட் பண்றதா இருந்தா இப்போ ஒரு இன்ச் வந்து zero point zero two five four meters, இதான் அதோட ஃபார்முலா. அப்போ முந்நூற்றி பதினஞ்சு inch into zero point zero two five four போட்டால் எட்டு மீட்டர் கிடைக்கும். அதே மாதிரி தான் நூற்றி முப்பத்தி ஏழுக்கு போட்டால் மூணு புள்ளி நாற்பத்தி ஏழு மீட்டர்ஸ் கிடைக்கும். ஸோ இதோட லென்த் அண்ட் பிரெத்தும் நம்ம பார்த்துட்டோம், மீட்டர்ல எப்படி இன்ச்சை கன்வெர்ட் பண்றது அப்படின்ட்டு. ஸோ இதே வந்து ஸ்கொயர் மீட்டரை எப்படி கன்வெர்ட் பண்றது அப்படின்னா என்னது, நம்ம ஸ்கொயர் ஃபீட் சொல்றோம்ல, ஸ்கொயர் ஃபீட்னா என்ன சொல்றோம், எத்தனை ஸ்கொயர் ஃபீட் சொல்றோம். அதே மாதிரி தான் ஸ்கொயர் மீட்டர் அப்படின்றது என்ன அப்படின்னா இன்னொரு வாட்டி சொல்றேன். இப்போ ஸ்கொயர் ரெண்டு பக்கம் மீட்டர் அளவுல இருக்கும்போது அதை ரெண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணா அதில் வரக்கூடிய ஆன்சர் நம்ம ஸ்கொயர் மீட்டர்னு சொல்லுவோம். இதே அது இன்ச்சஸ்ல இருந்து நம்ம மல்டிப்ளை பண்ணா ஸ்கொயர் இன்ச்சஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் சென்டிமீட்டர்ஸ், ரெண்டு பக்கம் லென்த் சென்டிமீட்டர்ல இருந்தால் அது மல்டிப்ளை பண்ணி வரக்கூடிய ஆன்சர் என்ன சொல்லுவோம்? ஸ்கொயர் சென்டிமீட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். அவ்வளோதான். So square feet square metre உங்களுக்கு நல்லா இப்போ புரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ இந்த எயிட் மீட்டர் இன்டூ இதை போட்டால் twenty seven point seven six square metre. இதை இந்த ஏரியா, இந்த ஏரியா மீட்டர்ல காட்டா எவ்வளோ இருக்குன்னா இருபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஆறு. எப்பவுமே இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஜஸ்ட் கூகுளில் இந்த நம்பரை twenty seven point seven six வந்து கன்வெர்ட் டு ஸ்கொயர் ஃபீட் போட்டீங்கன்னா ஈஸியாக அந்த அந்த சர்ச் ரிசல்ட் ஃபர்ஸ்ட்லேயே வந்துடும். இப்படி போட்டீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரொம்ப கரெக்டாக அக்யூரேட்டாக வரும். நம்ம டேரெக்டாக ஸ்கொயர் ஃபீட் ஸ்கொயர் ஃபீட் மீட்டரை அங்கங்கே கன்வெர்ட் பண்ணி இப்போ எயிட் மீட்டர்ஸை கன்வெர்ட் பண்ணி ஸ்கொயர் ஃபீட்டை கன்வெர்ட் பண்ணி பண்ணுறதை விட ஸ்கொயர் மீட்டரை கன்வெர்ட் பண்ணி ஸ்கொயர் ஃபீட்டை கன்வெர்ட் பண்ணுறது ரொம்ப சூப்பராக அக்யூரேட்டாக இருக்கும். சரி, இப்போ நெக்ஸ்ட் ஸ்கொயர் மீட்டரை ஸ்கொயர் ஃபீட்டாக கன்வெர்ட் பண்ணோம் என்ன பண்ணோம்? ஸோ மீட்டரில் இருக்கிறது நான் வந்து ஸ்கொயர் ஃபீட்டாக தானே ஃபைனலாக கவர்மெண்ட் கிட்ட நான் வந்து என்னோட பத்திரம் கொடுக்கும்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ ஏ இவ்வளோ கட்டணும், முந்நூறுரூவா கட்டணும், நானூறுரூவா கட்டணும்னு விலை நிர்ணயிச்சிருக்காங்க. அப்போ அதை கன்வெர்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மீட்டரில் இருந்தது, ஸோ டேரெக்டாக உங்களுக்கு வந்து மீட்டரில் நீங்கள் அளந்திருந்தா இதே தான் eight into three seven five நீங்கள் என்ன அளந்தீங்களோ அதை தான் போட்டிருப்பீங்க. ஸோ ஸ்கொயர் மீட்டர் வந்த உடனே அதுக்கப்புறம் அது எப்படி பண்ணணும்னா ஒரு ஸ்கொயர் மீட்டர் வந்து ten point seven six three nine square ஃபீட்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட வேல்யூ இதானா இப்போ இருபத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஆறு வந்து நம்ம பெருக்கணும்னா பத்து புள்ளி ஏழு ஆறு முப்பத்தி ஒம்பது இந்த நம்பர் போட்டு நம்ம பெருக்கணும்னா மல்டிப்ளை பண்ணோம்னா நம்ம கிடைக்கிறது ரிசல்ட் என்னது two eighty nine point eighty square feet. இதுதான் இந்த பிளாட் நம்பர் த்ரீ. நம்ம இப்போ அளந்தது கான ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவில் பார்த்தோம்னா three eighty nine point eight zero. இதுதான் அந்த பிளாட் நம்பர் த்ரீக்கான ஸ்கொயர் ஃபீட்.
ஓகே, இப்போ நீங்கள் கணக்கு வந்து அதில் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் உங்கள் பிளாட் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் அப்படி தான் அளக்கணும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சென்டர் பகுதி தான் உங்களுது. இங்கே தப்பாக உங்கள் வீட்டில் டிடிபி அப்ரூவல்ன்றப்ப யாருன்னா இங்கே வச்சு காம்பவுண்டு போட்டாங்கன்னா அது தப்பு, சென்டர்னு சொல்லுங்கள். நீங்கள் டேப் பிடிச்சா டிடிசிபி ஆனும்போது புள்ளி மூணு புள்ளி நாலு வந்தால் கூட அது கூட கரெக்டாக நீங்கள் வந்து கணக்கு எடுக்கணும். ஸோ இப்படி தான் வந்து ஒரு மெனையை அளக்கணும். இதோட டோட்டல் ஏரியா நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தோம். இப்போ நிறைய லே அவுட் போடும்போது ஒரு சின்ன விஷயம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. முன்னாடிலாம் லே அவுட்லாம் ஸ்கொயரில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லே அவுட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எட்டு வருது, அந்த இடத்துல எட்டு வருது. என்ன இது கிராஸாக வருது? யூஸ்வலாக ஸ்கொயராக வரணும், இல்லை ரெக்டாங்கிளாக வரணும். இப்போ டிடிசிபியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா எங்கெல்லாம் கார்னர் பிளாட் வருதோ அங்கே வந்து வெஹிக்கல் டேர்னிங்காக, ஒரு சமயம் வெஹிக்கல் இங்கேருந்து வருது இங்கேருந்து வருது அப்படின்னா இது டேர்னிங்காக இது இந்த மாதிரி கட் கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக இந்த எட்டு கல் வந்து இங்கே வரணும். ஓகே, இப்போ வந்து டிடிசிபியோட ரூல் அந்த மாதிரின்றல இந்த இடத்துல எப்போவுமே எட்ஜ் கட் வரும். ஸோ இந்த ஏரியா வந்து உங்களோட டோட்டல் ஏரியாவில் மைனஸ் பண்ணி தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. இது ஸ்கொயர் கிடையாது, ரெக்டாங்கிள் கிடையாது. இனி டிடிசிபியில் வாங்கும்போது இந்த மாதிரி கிராஸ் எட்ஜ் பார்த்தீங்கன்னா அதோட மீனிங் அதுதான். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.